ஆங்கில புத்தாண்டு Rasi Palangal 2016 மகரம். மகர ராசி நண்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எவ்வளவு சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று யோசிக்காமல் இருக்க மாட்டீர்கள். சில சமயம் யோசித்துக் கொண்டே செய்யாமல் கூட இருந்து விடுவீர்கள். பட்டிமன்ற நடுவர் போல இந்த பக்கமும் பேசுவீர்கள், அந்த பக்கமும் பேசுவீர்கள். ஏழைகளுக்கு உதவும் எண்ணம் கொண்டவர். தினசரி அனுபவம் கற்றுத்தரும் பாடத்தை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். அதனால் எல்லா விஷயங்களிலும் ஓரளவு அறிவாவது இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்வதற்கு அதிக பிரயத்தனப்படுவார்கள். கோபம் பொத்துக்கொண்டு வரும்போது வார்த்தைகள் நாகரிகம் இழந்துவிடும். அதன் பிறகு அப்படி பேசாமல் இருந்திருக்கலாமே என்று யோசித்தபடியே இருப்பீர்கள். இந்த 2016 புத்தாண்டு காலகட்டத்தில் குரு ராகு இரண்டும் 8வது வீட்டில் இருக்கின்றன. சனி பகவான் உங்கள் ராசிநாதன் 11ஆம் இடத்தில் உள்ளார். கேது 2ஆம் வீட்டில் உள்ளார். சுமாரான பலன்களை நடக்கும். குரு பகவான் சில மாதங்கள் அதிச்சாரம் பெற்று கன்னி ராசிக்கு வந்து பின்னர் சிம்மத்தில் சில மாதங்கள் இருப்பார். நல்ல வேளை குரு 8ஆம் வீட்டில் 6 மாதம் மட்டுமே இருக்கிறார். ஏனென்றால் 8ஆம் இடத்துக்கு குரு நல்ல பலனை தரப்போவதில்லை. நல்ல வேலை, கை நிறைய சம்பளம் என்று கொடுத்தாலும் குடும்பத்தில் குதூகலம் மிஸ்ஸிங்காக இருக்கும். பல நாட்கள் வெட்டியாக இருந்துவிட்டு கடைசி நேரத்தில் மணியையும் நிமிஷத்தையும் துரத்தி கொண்டிருப்பீர்கள். ராகு குரு 8இல் இருப்பதும் சனி 10இல் பார்வையாக பார்ப்பதும் பிற பொருட்களின் மீது ஆசை வைக்கின்ற எண்ணத்தை கொடுக்கும். அவமரியாதை அவமானங்கள் ஏற்படலாம். ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். தீர்க்கமான ஆயுளாக இருந்தால் கை கால்களில் அடிபட வாய்ப்பு உள்ளது. வாகனம் ஓட்டும் பொழுது முழு கவனமும் தேவை. களைப்பும் அசதியும் அடிக்கடி பயமுறுத்தும். தூக்கம் கெடும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி தொலைந்து போகும். தேவையில்லாத டென்ஷன், அவசியமில்லாத கோபம், உபயோகமில்லாத முயற்சி என்று கால நேரத்தை மனதை வீணாக்கி விடுவீர்கள். 6 மாதம் அதிச்சாரம் வக்ரம் என்று கன்னியிலேயே குரு பகவான் இருந்து விடுகிறார். பண வரவு எந்த குறையுமில்லாது இருக்கும். செல்வச்சீமானாக இருந்து பலருக்கு உதவக்கூடிய இடத்தில் இருப்பீர்கள். தெரிந்தே பணத்தை நஷ்டப்பட வைப்பீர்கள். திரும்பி வராது என்று தெரிந்தும் கடன் கொடுப்பீர்கள். குடும்பத்தில் சில குழப்பங்கள் விடுகதை போல் விடை தெரியாமல் முழிக்கும். குழந்தைகளின் விஷயத்தில் உடல் ஆரோக்கியம் பற்றி கவனம் தேவை. கலைஞர்களுக்கு இது சிறப்பான காலம் என்றே சொல்லலாம். உங்களின் நீண்ட நாள் கனவு ஒன்றும் நிறைவேறும். புதிய முயற்சியில் இறங்குவீர்கள்.